அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத் தாதகி சென்ற ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் பூர்வ ீம் தாகீண்ட ஸ்ரீ ஐராவதயபோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ ஸ்ரீ பூர்வவிஜய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ ஐராவத தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரை போதகலீதேந்திரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரய போதகால ஸ்ரீதரேந்திரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜய ஐராவதேத்திரை பூத காலே ஸ்ரீதர்ந்திர தீர்த்திர பரமஜன தேவாய நமகம் ஓம் ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரயோதாலம் ஸ்ரீதர்ந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத காலேம் ஸ்ரீதரேந்திரீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்த போதகாலேந்திரீங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திரபோதகால श्रीधरणेन्द्रतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः